கால்நடைகளோடு பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருந்தோம். இங்கே நம்ம சனிக்கிழமை சந்தை வந்திருந்தோங்க. இங்கே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியும் வேலியாடு, அதாவது கொடியாடுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த ஆடுகளும் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ ஆடுகள் வந்துடுச்சு, அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்க, அவங்க கூட நம்ம எப்படியெல்லாம் பயணித்தோம் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது கால்நடைகளோடு பயணம். என்ன ரேட்டு வாங்குனீங்க?
12.
12,000. என்ன ரேட்டு சொன்னாங்க?
ஆமாம், சொன்னது 15.
15 சொன்னாங்களா? எவ்வளவு நேரமா தேடி பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு மணி நேரம் தேடி பார்த்தாச்சு.
ஒரு நேரம் தேடி.
ஆமாம், வெறும் ஆடு மட்டும் வாங்கணும்னு ஒரு ஞாபகம்.
தாயும் குட்டியும் வாங்காம வெறும் தாய் மட்டும் ஒரு ஆடு.
அதில் ரூபா வேணும்ல.
ஓ, அது கூட இருக்கும், அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், அது 25 35.
சரி சரி. நிறைய ஆடுகள் வாங்கிட்டு போறீங்களே, எல்லாம் வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு தானே?
ஆமா ஆமா, வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு. ஆமா,
எதுக்கு நீங்க வந்து ஆடும் குட்டியுமா வாங்காம எல்லாமே?
ஆடு குட்டி தான் இது. ஆடு குட்டி.
ஓ, இது ஆடும் குட்டினே.
ஆமா, அது கூட அதோட மாதிரி தான், போன ஈத்து மாதிரி.
ஓ, அதோட அது கூட சேர்ந்து இருந்தது.
ஆமா,
சரி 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 சரி. எத்தனை ஆடுகள் எத்தனை கிடாய் வாங்கிருக்கீங்க?
3 கிடாய், ஒரு ஆடு.
3 கிடாய், ஒரு ஆடு மட்டும் தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா, அது அதோட குட்டி, கிடாய் குட்டி ஒரு குட்டி.
காரணம் என்ன?
இது போன ஈத்து மாதிரி, இதோட மாதிரி தான்.
ஓ, சரி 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 சரி.
அதனால ஒரு ஆள்கிட்ட இருந்து மொத்தமா வாங்கி.
மொத்தமாக வாங்கிட்டீங்க.
ஆமா, 65,000 ரூபா, 75 ரூபா சொன்னாங்க, 65 ரூபான்னு வாங்கிறேன்.
என்ன ரேட்டு சொன்னாங்க எல்லாம்? ஒரு நாலும் சேர்ந்து 75,000 சொன்னாங்க.
65. ஆமா, 65.
நீங்க என்ன ரேட்டு வாங்கியிருக்கீங்க? 65க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட 6 லட்சத்தை தாண்டியாச்சு.
<laughs> விருப்பப்பட்டு அரை மணி நேரம் ஆயிப்போச்சு.
எவ்வளவு நேரம் ஆச்சு? அரை மணி நேரம் ஆகி போச்சுன்னு.
ஆமா, விருப்பப்பட்டாச்சு, வாங்கியாச்சு.
உடனே சிக்கிரி. ஓ, விருப்பப்பட்டாச்சு, அதனால வாங்கியிருக்கீங்க.
ஆமா
கலரும் பார்க்க நல்லா சூஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ஏற்கனவே ஆடு வீட்டுல ஒண்ணு இருக்கு, இது மாதிரி ஒண்ணு இருக்கு.
ஓ, இதே மாதிரி ஆடு வீட்லயே ஒன்று இருக்கு, வீட்டில் இருக்குன்னு.
ஆமா, ஒரு வீடு கட்டு கிடக்கு, அதோட சேர்ந்த மணிக்கு ஆகி
இவ்வளோ ரேட்டுக்கு தக்குமான?
கட்டாதான கிடா மாதிரி காசு இன்னும் ஒரு ஈத்து இன்னொரு ஈத்து எடுக்கும்போது நம்ம எடுத்துடலாம்.
ஓ, அந்த கிடா மாதிரி ஒன்று இருக்கு, இது போக இன்னொரு ஈத்துக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கி.
இதெல்லாம் ஆ ஆ ஆ இது 3 கிடா மாதிரி நம்ம விற்கும் போது இன்னும் 2-3 மாசம் கழிச்சு வித்தோம்னா நம்ம எட்டி வந்துடலாம். இந்த காசை எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
கொஞ்சம் காசை எடுத்துடலாம். கொஞ்சம் அக்கறையாக பார்க்கணும் கண்டிப்பாக.
ஆமா, வீட்டுல ஒரு ஆள் இதுக்கு தனியா பார்த்தா தான்.
இதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் இருந்து பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் கவனிப்பாக பார்த்துக்கிட்டா ஈஸியாக எடுத்துக்கலாம். வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் சிவகாசி பக்கம்.
சிவகாசி பக்கம். அங்க இருந்து வந்து இந்த வெறும் ஒரு ஆடு மட்டும் வாங்கிறீங்களே, என்ன காரணம்?
ஆமாம்.
சிலவங்க வந்து தாயும் பிள்ளையுமா வாங்குவாங்க.
தாய் குட்டியை வித்தாச்சுண்ணா.
குட்டியை வித்தாச்சு.
ஆ, விற்க
ஓ, நீங்க விற்க தான் வந்தீங்களோ? விற்க வந்தீங்க. என்ன ரேட்டு சொன்னீங்க?
இது 14 ரூபா சொன்னோம்.
14 ரூபா சொன்னீங்களா? தாயும் பிள்ளையுமா இல்லை இது மட்டும்?
தாயும் பிள்ளை.
தாயும் பிள்ளையும் சேர்த்து. ஏன் இதை மட்டும் வாங்கிட்டு போனாங்க, தாயை வாங்கிட்டு போகல?
தாய் வாங்கியிருக்காங்க இன்னொரு ஆளுக்கு, வேற ஆளுக்கு கொடுத்துருக்கு.
ஓ, இது வேற ஆளுக்கு வாங்கிட்டு போறீங்களா? சரி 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 சரி. நீங்க கொண்டு வந்த குட்டியை முடிஞ்சிட்டா?
முடிஞ்சு.
அது என்ன ரேட்டு முடிஞ்சு ஃபைனலா?
ஃபைனல் 15 ரூபா. ரெண்டு கடா
15 ரூபா முடிஞ்சுன்னா 17 சொல்லி 15 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
15
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு?
பரவாயில்லாம.
பரவாயில்லாம தான் இருக்கு. விசேஷங்கள் அந்த மாதிரி எதுவும் இல்லையா? இந்த தை மாசம் பிறக்க போதுனாலே கொஞ்சம் குட்டிகள் அதிகமா தை பிறக்கணும், பிறந்தாதான் நடக்கும்.
தை பிறக்கணும், தை பிறக்கணும், தை பிறக்கணும். ம் ம் இப்போ வந்து கொஞ்சம் சம்பளம்.
இது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குனீங்க?
இது 9,000.
9 ரூபாண்ணே. செனையா இல்லையா?
இல்லை, இளஞ்சனே.
எல்லாம் செனையா தான். அண்ணா என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? நல்ல புளியம்போர் கலர்ல வாங்கிருக்கீங்க.
11 ரூபா.
11 ரூபாயா? என்ன ரேட்டு சொன்னாங்க? கொஞ்சம் கிட்ட சொல்லு.
அவங்க சொன்னது இப்போ 12 ரூபா சொன்னாங்கண்ணே.
12 ரூபா சொன்னாங்க.
ஆ
நீ 1000 ரூபா தான் குறைக்க முடியும்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
நீ சந்தன கொஞ்சம் கிடாயாக தானே இருக்கு.
கிடாயா தான் இருக்கு. நீங்க ஆடுகள் அதிகமாக வரல.
ஆமாம், ஆடு அவ்வளோ அதிகம்.
சரிண்ணே. இது இது ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு குட்டி இருந்துச்சு, பாலாடு வேணும்.
ஓ ஓ, இது பாலாடு, பாலோட இருக்கு, பால் இருக்கு, அதனால இதை வாங்கிருக்கீங்க.
ஆ பால் இருக்கு. ஆமாம், அதனால ஆடு.
உங்களோட வீட்டுல குட்டி இருக்கோ?
ஆமாண்ணே.
சேர்த்தா குடிக்குமாண்ணே?
ஆ கொடுக்கண்ணே, பிடிச்சி கொடுக்கணும்,
குடிக்கும்ண்ணே. ஓ, சில ஆடுகள் கொடுக்காதும்பாங்களா? அடுத்து
கொடுக்கணே. பிடிச்சி நம்ம ஒரு 10 நாளைக்கு பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம மாத்திரை எத்தனை வச்சா.
ஓ, அதுக்கப்புறம் முடிச்சா பிடிச்சிருந்தேன். சரிண்ணே. ஓகே.
சரி.
அண்ணா வணக்கம். எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
வந்து ஒரு 6 மணிக்கு வந்துட்டோம்.
6 மணிக்கே வந்துட்டீங்க. மணி இப்போ 8:30க்கு மேலே ஆகுது.
8:30க்கு மேலே
இவ்வளோ நேரம் தேடி இந்த ஒத்தாடு தான் வாங்க முடிஞ்சுச்சுண்ணே.
இன்னும் 2 3 வாங்கியிருக்கேன்.
3 வாங்கிட்டீங்க. சரி சரி சரி. என்ன ரேட்டு சொன்னாங்க இதை?
இது 13,000 சொன்னாங்க.
13,000 சொன்னாங்க.
ஆமாம், நான் 10 ரூபாய்க்கு கேட்டு 10,500 வாங்கியிருக்கேன்.
நீங்க என்ன ரேட்டு வாங்கிருக்கீங்க? ஓ, 10 ரூபாய்க்கு கேட்டு 10,500 வாங்கிருக்கீங்க. செனையா இல்லையா?
இது இளம் ஜனை தான்.
ஏழாம் செனை. ஏன் அந்த குட்டியோட ஆடு வாங்காம விட்டீங்க? இதை மட்டும் ஏன் வாங்குனீங்க?
இது குட்டி உடனே நிறையா சொல்லுவாங்க, இதெல்லாம் விலை நிறையா சொல்லுவாங்க.
குட்டியோட ரேட் ரொம்ப ஜாஸ்தி, விலை ரொம்ப ஜாஸ்தின்னு அதனால இதை வாங்கிக்கிட்டீங்க.
ஆ, இது தனியாக ஒரு மாதிரியா இருந்துச்சு, வாங்கியாச்சு.
சரி சரி சரி. எத்தனை குட்டி ஆடு எதுவும் கேட்டீங்களா?
அது கேட்கல.
அதான் கேட்கல. 10 ரூபா அப்படின்னு 10,500ன்னு ஒன்னே வாங்கிக்கிட்டீங்க.
10,500 வாங்கி
ஆடு பிடிச்சிருச்சா? ஆடு விலை பிடிச்சிருச்சா?
யாரும் பிடிச்சிக்கிச்சு, பிடிக்க போய் தான் வாங்கிட்டோம்.
ஆடு தான் பிடிச்சிருச்சுண்ணே. சரி சரி சரி. பல்லெல்லாம் எத்தனை பல்லு?
பல் தேர்ந்துருச்சு,
பல்லாம் சேர்ந்துருச்சு. எத்தனாவது ஈத்துதுன்னு சொன்னாங்களா?
அதை கேட்கல.
அது கேட்கல. சரி. வியாபாரிகள் இப்படி மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போயிடுறாங்க. நல்ல அருமையான குட்டிகளையும் கிடாய்களையும் சூஸ் பண்ணி மொத்தமாக அப்படி வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்க இருந்து வரீங்கண்ணே, ஒரு வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு போறீங்க. வளர்ப்பு குட்டி வளர்க்க கஷ்டம்னு சொல்லுவாங்களே, இது ஏன் இதை மட்டும் வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம ஆடு ஒன்று சாவுட்டி போட்டுருச்சு, அதனால இதை அதை சேர்த்து விடுறதுக்காக.
ஓ, ஆடு ஒண்ணு என்ன குட்டி போட்டிருக்கு?
குட்டி இறந்த மணிக்கு போட்டுருச்சு.
ஓ, இறந்த மாதிரி போட்டிருக்கு.
இதை வந்து அதோட சேர்த்து விடுறதுக்கு 2-3 நாள்ல சேர்த்துக்கிடும்.
ஓ, அதோட சேர்த்து விட்டுலாண்ணே. ஓ, சேர்த்துருமா?
ஈண்ட அன்னைக்கே கொண்டு போய் விட்டோம்னா அப்படி 2-3 நாள்ல சேர்த்து.
சேர்த்துருவோண்ணே. என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
இது வந்து 3 ரூபா சொன்னாங்க.
3 ரூபா சொன்னாங்களா?
ஆமாம், நாங்கள் வந்து 1700 ரூபாய்க்கு வாங்கினோம்.
நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்கி?
1200 ரூபாய்க்கு.
700.
700. அதுக்கு மேலே குறைக்க முடியலண்ணே.
குறைக்க முடியல. அது நமக்கு வேண்டியப்பட்ட ஆளாங்காட்டி 3 ரூபா சொல்லி அவ்வளோ குறைச்சாங்க.
ஓ சரி சரி.
ஆமாம், அவங்களுக்கு
வளர்ப்பு குட்டிகள் வாங்குறதுல இந்த பொடி குட்டிகள் தான் ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ரேட்டு அதிகமாக இருக்குது. இளங்குட்டி 3000 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு கொண்டு போய் கொஞ்ச நேரத்தில் மண்டையை போட்டும் போல. அது அந்த குட்டியை 3 ரூபா சொல்கிறாங்க.
அதே 3 ரூபா சொல்றாங்கண்ணே.
இன்னைக்கு சந்தை பயங்கரமாக இருக்கு.
மற்ற ரேட்டுகள் கொஞ்சம் அதிகம் மற்ற இடத்த ஒப்பீடு ஒரு கம்பேரிசன் பண்ணும்போது.
ஆமாம்.
சரி சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே. வணக்கண்ணே.
என்ன எல்லாம் செம்பரி கிடாய்களா வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை கிடாய்கள் வாங்கியிருக்கீங்க?
அண்ணே மொத்தம் இது ஒரு 700 கிலோக்குண்ணே.
ஆ
கிடாய் இன்னொரு வண்டியில் போயிருச்சு. கிடாய் ஒரு 300-400 கிலோக்கு.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ ஒரு 100 கிலோக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஓ சரி சரிண்ணே.
ஆமாம், இப்போ போய் அப்படியே ஒரு கோயில் அசனத்துக்கு வெட்டணுண்ணே.
ஓ அசனத்துக்காண்டி போகுது.
ஆமாண்ணே, செம்பரி கிடாய் தான்.
ஃபுல்லா செம்பரி கிடாய் மட்டும்தான்.
செம்பரி கிடாய் தான்.
நீங்க கேட்டா வாங்கி கொடுப்பீங்களோ?
ஆ, கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாண்ணே.
எல்லாரும் கேட்கறவங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்கண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாண்ணே.
இல்ல நல்ல அந்த கருப்பு
ஏன்னா இது முட்டுக்கு போகிற கிடாய்களும் இதில் கிடக்குண்ணே.
அதான் கரும்புள்ளி கிடாய்களும் கிடக்க, அதெல்லாம் கொஞ்சம் ரேர் அப்படிம்பாங்க.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, கண்டிப்பாக. அதெல்லாம் இப்போ கறிக்கு தானே போகுது. ஆமாம், முட்டு கிடாய் எல்லாத்தையும் கறிக்கு தானே இப்போ கொண்டு போகிறோம்.
அதெல்லாம் கறிக்கு தான் போகுது. ஓ சரி சரிண்ணே சரி.
ஆமாண்ணே.
என்ன ரேட்டு வந்துச்சுண்ணே எல்லாம்?
ஏன்னா கிடாய் பூரா ஒரு கிடா 15, 25, 20 அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடக்குண்ணே.
ஆ ஆ ஆ மொத்தமாக சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
மொத்தமாக சேர்த்து ஒரு 1 ரூபா வந்துருக்குண்ணே.
1 லட்ச ரூபா கிட்ட வந்துருக்குண்ணே.
ஆமாண்ணே,
நீங்கள் யார் கேட்டாலும் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாண்ணே.
நீங்கள் வளர்க்கறதுக்கும் வாங்கி கொடுக்கலாம்ல?
ஆ, வழக்கத்துக்கு வாங்கி கொடுக்கலாண்ணே. குட்டி 93 44 58 99 12.
உங்கள் நம்பர் மட்டும் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகே.
ஆமாம், வளர்ப்பு குட்டி, செம்பரி குட்டி, பொட்டுக்குட்டி, கிடாய், வெள்ளாட்டு கிடாய் எதுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ எதுனாலும் வாங்கி கொடுக்கலாம்.
எதுனாலும் வாங்கிக்கலாம்.
சரி.
சரி.
அண்ணன் எப்போ வந்தாலும் சரி ஒரு குட்டியோட வீட்டுக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா இருக்க குட்டிகள்லாம் வித்துட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. என்ன ரேட்டு வாங்குவீங்க? நீங்க வாங்கிட்டு போறத வந்து ரேட்டு கம்மியா இருந்தா எப்போ வாங்குவீங்க, அது நல்லாவே தெரியும். என்ன ரேட்டு வாங்குனீங்க? இதை 7,500க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஏன்னா 7,500 வாங்கியிருக்கேன். ஆமாம்,
ஏன்னா பொடி குட்டியே 7 ரூபா சொல்றாங்கண்ணே.
7,500 நம்மளுக்கு சம்சாரி ஒரு ஆள் கொடுத்தாரு.
ஓ
கொண்டு போய் வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
சரி சரி. ஆனா எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆள் அமைய மாட்டாங்க. கரெக்டா உங்களுக்கு மட்டும் கரெக்டா பார்த்து எடுத்து தூக்கிடுறீங்க.
ஆமாம்,
இது மற்ற நேரத்துல எவ்வளவு ரேட் வரும் வாங்குறதா இருந்தா?
ஏன்னா இது 9 ரூபாய் குறைஞ்சி வாங்க முடியாதுண்ணே. இந்த வியாபாரம் வாங்க முடியாது.
9 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. சரி.
நம்மளுக்கு அந்த வியாபாரி வேணும் அப்படின்னு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓ சரி சரிண்ணே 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 சரி.
ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காட்டி கொடுத்துருக்காரு.
இது கிடாயா இல்ல ஆடா?
ஏன்னா புருவனே, புருவை ஈனாத புருவை, ஈனாத புருவை.
குருவனா என்னதுண்ணே? ஓ இன்னும் ஈன ஆரம்பிக்கல.
ஆமாம், இப்போதான் கடை விரட்டி இருக்கு.
சரி சரி. ஓ இப்பதான் கிடாய் விரட்டி.
கடை விரட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஓ
நான் போய் பார்த்து ஆட்டோ ஆட்டோ சேர்த்து விட்டாதான் தெரியும்.
தெரியும்.
ஆமாம்,
சரிண்ணே சரி. இதுல இருந்து பைசா எடுக்கணும்னா எத்தனை நாள் ஆகும்?
ஏன்னா இன்னும் ஒரு 3 மாசத்துல ஒரு ரூபா எடுத்துடலாம்ண்ணே நம்ம.
எடுத்துடலாண்ணே.
ஆமாம், 3 மாசத்துல கொண்டு வந்தாலும் ரூபாய் எடுத்துடலாம்.
ஓ நீங்க சென்னையா கொண்டு வந்து வித்துருவீங்க.
சென்னையை கொண்டு வந்து வித்துருவோம்.
ஆ
இல்லை ஒரு குட்டியோட கொண்டு வந்தோன்னா 11 ரூபா 12 ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு குட்டியோட கொண்டு வந்து வித்துரும்.
குட்டியோட சேர்த்து கொண்டு வந்தோன்னா 11 ரூபா 12 ரூபாய்க்கு விற்கும். 6 மாதம் வளர்த்தா போதும்.
ஓ சரி சரிண்ணே சரி சரி.
அந்த மாதிரி தான். மாசத்துக்கு 1000 ரூபா தானே.
மாசத்துக்கு 1000 ரூபா தான்.
1000 ரூபா குட்டி வளர்க்கணும்னா மாசத்துக்கு 1000 ரூபா பராமரிப்பு செலவோடு சேர்த்து.
ஒரு குட்டி வளர்க்கறதுல இருந்து மாசம் அதான் 1000 ரூபா தான் சேர்த்து.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
எங்க இருந்து வாரீங்க?
நம்ம தூத்துக்குடி வியாபாரண்ணே. நம்ம எட்டயபுரம், புதியம்புத்தூர், மேலப்பாளையம் எல்லா சந்தையும் போவோம் நம்ம வியாபாரி தானே.
ஓ, அந்த மாதிரி எல்லா சந்தைக்கும் போவீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
வியாபாரிண்ணே. என்ன குட்டிகள் வச்சிருக்கீங்க கையில?
ஏன்னா இது கொடியாடு குட்டி, கன்னியாடு குட்டிண்ணே.
கொடியாட்டு குட்டியும் கன்னியாட்டு குட்டியும் இருக்கு.
ஆமாண்ணே.
ஒண்ணு ஒண்ணு என்ன ரேட்ல இருக்குண்ணே?
ஏன்னா ஒரு குட்டி 4 ரூபா சொல்றோம்ண்ணே, 3000 ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
ஓகேண்ணே. 4 ரூபா சொல்றீங்க, 3000 ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாச குட்டின்னு இதெல்லாம்?
ஏன்னா இது ஒரு 3 மாசம் குட்டி இருக்கும்.
3 மாச குட்டி எல்லாம் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே, 3 மாசம் குட்டி தான்.
எல்லாமே 3 மாச குட்டி தானா? கிடாய் எது எத்தனை இருக்கு, பொட்டை எத்தனை இருக்கு?
ஏன்னா நாலுமே பொட்டை குட்டி தான்.
என்ன
நாலுமே பொட்டை குட்டி தான்.
நாலுமே பொட்டை குட்டி தான்.
பெண் குட்டி தான்.
பொட்டை குட்டி தானே.
ஆமாம்
4 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க, 3000 ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா ஆமாம். 3 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
3 ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துருவீங்க. 25 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், 26 ரூபான்னா கொடுக்கணும்.
26 ரூபானா. ரெண்டுமே கிடாய் மாதிரி. ரெண்டு ஆடு, ரெண்டு குட்டி ஆடுண்ணே.
ஆமாம் ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு.
25க்கு வாங்கி 26னா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. எத்தனாவது ஈத்து ஆடுண்ணே?
பல்லெல்லாம் சுத்தமா இருக்கு.
பல்லு எல்லாம் சுத்தம். இது எத்தனாவது ஈத்து ஆடு? ரெண்டாவது ஈத்து ஆடு தான்.